இது பாருங்க, பல்லவியும் அவங்க பையனும் எதுக்கு நம்ம வீடு தேடி வரணும்னு சொல்லுங்க. அவங்களுக்கு எந்த உள்நோக்கமும் இல்ல. நிராதரவா இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க, அதுதான் உங்க ஒரே நோக்கம். சரி, இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனா அத்தை இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கங்கிறதுனால தான் நீங்க இதை வேண்டான்னு சொல்றீங்க, அதானே காரணம்?
ஆமா.
இது பாருங்க, அத்தைய ஒத்துக்க வைக்கிறது என் பொறுப்பு. அவங்க ஒத்துப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறோம்னு எடுத்து சொல்லி நிச்சயமா நான் அத்தை கிட்ட இருந்து பெர்மிஷன் வாங்கிடுறேங்க. அவங்களும் அதை புரிஞ்சுப்பாங்க. என்ன சொல்றீங்க? சரிதானே? நான் தான் பேசுறேன்னு சொல்லிட்டேன்ல அத்தை கிட்ட, அப்புறம் என்னங்க? சரி சொல்லுங்களேன்.
என்ன அனு நீ? நானே தலைவலியோட வீட்டுக்கு வந்திருக்கேன். நீ என்னடா தொண தொணன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க.
ஐயோ, என்னங்க என்னங்க சொல்றீங்க? தலைவலி இன்னும் சரியா இல்லையா?
இல்ல அனு.
இதுக்கு தான் ஆபீஸ் போக வேண்டாம்னு சொன்னேன். முதல்ல வாங்க, ரெஸ்ட் எடுங்க. முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? வாங்க. ம்.
இதுதான் எங்க வீடு. Welcome to my house. வாங்க வாங்க நிவேதா. நிவேதா, இது ஸ்ருதி, என்னோட sister. She is very very brilliant அப்படின்னு அவன் மனசுல ஒரு நினப்பு.
Oh,
இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிற மூஞ்சிய பாரு.
ஏ
hi Shruti, I'm Nivetha.
Hi, I'm Shruti. சான்ஸே இல்ல. நீங்க எப்படி இந்த லூசுக்கு ஃப்ரெண்டா நீங்க?
ஐயோ, எல்லாம் என் தலையெழுத்து. இவங்க ஸ்ரீநிதியோட ஃப்ரெண்டு, அவங்க மூலமா எனக்கு ஃப்ரெண்டு.
ஓ, வாங்க உள்ள வாங்க.
வாங்க,
ஆ,
இவகிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காதீங்க.
நிவேதா, என்னடா இது? முதல் மீட்டிங்ல அட்வைஸ் பண்றாளேன்னு நீங்க என்ன தப்பா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இந்த நிமிஷமே இவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க கட் பண்றது தான் உங்க பிரசன்ட் லைஃப், ஃபியூச்சர் லைஃப் எல்லாத்துக்குமே நல்லது.
அவ அப்படிதான், விடுங்க விடுங்க. ஆமா ஆமா, ஔவையார் கிழவி சொல்லிட்டாங்க, கேட்டு பொழைச்சிக்குங்க.
நீங்க என் அட்வைஸ் கேட்க மாட்டீங்க போல இருக்கு. ஓகே, உங்க தலையெழுத்துப்படி நடக்கட்டும்.
ஏய், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிற. முதல்ல அம்மாவை கூப்பிடு.
ஏன் நீ கூப்பிட்டு அம்மா வரமாட்டாங்களா? கூப்பிடு.
உன்னை கல்யாணம் பண்ணி நாடு கடத்தினாதான் நான் நிம்மதியா இருக்க முடியும். அம்மா அம்மா.
அம்மா, உன் செல்ல புள்ள வந்தாச்சு, ஆர்த்தியை கரைச்சி எடுத்துட்டு வாங்க.
ஏ
ஆர்த்தி எதுக்குடி? அவன் என்ன கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணையா கூட்டிட்டு வந்திருக்கான்?
ஏண்டா, நான் ஏதோ கிண்டலுக்கு சொன்ன, நீ நிஜமா போய் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்க?
ஐயோ அம்மா, இவங்க நிவேதிதா, நம்ம ஸ்ரீநிதி இருக்காங்கல்ல, அவங்களோட ஃப்ரெண்டு.
வணக்கம்மா.
உக்காருமா.
அம்மா, இவங்களுக்கு மியூசிக்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பிபி ஸ்ரீனிவாசோட கலெக்ஷன் இருக்கான்னு கேட்டாங்க. அதுதான் என்கிட்ட வீட்டில் இருக்க, வீட்டுக்கு வாங்க தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். நிவேதா இருங்க, நான் சீடி எடுத்து வந்துடுறேன்.
ஓகே.
உன் வீடு எங்கம்மா இருக்கு?
ஆரியபுரத்தில் இருக்க ஆண்டி.
காலேஜ் படிச்சிட்டு இருக்கியா?
இல்ல, படிச்சு முடிச்சிட்டேன், சும்மா தான் இருக்கேன்.
ஓ, அப்ப நீயும் இவ்வளோ மாதிரி தானா? இவ்வளோ உன்ன மாதிரி தான் காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு இப்போ பொழுது போகாம எங்கிட்டயே அவ அண்ணன்கிட்டயே வம்பு வளர்த்துட்டு இருக்கா.
ஆமாம்மா ஆமா, அவன்கிட்ட எனக்கு வம்பு வளர்க்கணும்னு ஆசை பாரு. ஏன் நிவேதா, அநியாயத்தை தட்டி கேட்கறது தப்பா? தப்பா சொல்லுங்க.
தப்பே இல்லை.
ம், வெரி குட். இப்பதான் நீங்க என் ரூட்டுக்கு வந்திருக்கீங்க.
என்னம்மா சாப்பிட்ற? காஃபி?
இல்ல ஆண்டி, பரவாயில்ல, எதுவும் வேண்டாம்.
ம், காஃபி சாப்பிடுங்க, பரவாயில்ல.
இல்ல பரவாயில்ல, வேண்டாம்.
என்னம்மா காஃபி போட்டு தரேன்னு சொல்லி வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டை மிரட்டிட்டு இருக்கிறா? பாருங்க நிவேதா, காஃபி ஓகே மட்டும் சொல்லி மாட்டிக்காதீங்க.
இந்தப்ப அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு பசிக்குது, நீ என்கிட்ட தான் வந்தானோ ஞாபகம் வச்சுக்க.
ஐயோ அம்மா, நான் விளையாட்டுக்கு சொன்னேன். இந்த பாருங்க நிவேதா, காஃபின்னா எங்கள் அம்மா போட்ட காஃபி தான். பேஸ் பேஸ் ரொம்ப நன்னா இருக்கும்.
ம்,
இந்தாங்க நிவேதா.
ஹா, thanks.
ஹை, அப்பா வந்துட்டாரு.
ஆ, இந்தாம்மா.
அப்பா, இவங்க நிவேதா.
ஆ, ஓ வணக்கம், உட்காருமா.
வணக்கம். இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
நம்ம ஸ்ரீநிதி இருக்கால்ல, அவளோட ஃப்ரெண்டு ஏதோ டிவிடி கொடுக்கறதுக்காக ஆதி அவளை கூட்டிட்டு வந்திருக்கான்.
ஆ, அப்பா என்னம்மா பண்றாரு?
பிஸ்னஸ் மேனா இருக்கார் uncle. Building construction and architect.
Ah ah, Vasanthi, நிவேதாக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தியா?
இல்லைங்க, அவ ஏதோ வேண்டான்னு சொல்லிட்டா.
ஏம்மா?
இல்ல அங்கிள், எனக்கு காஃபி டீ சாப்பிட்டெல்லாம் பழக்கம் இல்லை. ஆண்டி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அம்மா வீட்டில் தேடுவாங்க. நான் கிளம்புறேன்.
ஆ
Bye Shruti. Bye uncle.
ம், அடிக்கடி வாங்க வீட்டுக்கு.
Yeah sure.
Bye.
ஆ.
Bye aunty.
ஆ ஆ சரி.
அப்பா வழி அனுப்பிச்சு வந்துடுறேன்.
Ah okay ஆதி, நான் கிளம்புறேன்.
இருங்க, காரில் ட்ராப் பண்ணுறேன்.
ஐயோ வேணாம், பாவம் உங்களுக்கே வீண் சிரமம், நான் நடந்து போய்க்கிறேன்.
அதிலலாம் ஒன்றும் சிரமம் இல்லை, வாங்க ட்ராப் பண்ணுறேன். அட வாங்கங்கிறேன், உட்காருங்க.
ஆதி, நீங்க ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, நான் அப்படியே நடந்து போய் ஒரு ஆட்டோ பிடிச்சிக்கிறேன். ம்.
நான் கிளம்புறேன்.
இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா நானே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நடந்தே போய்க்கிறேன்.
நிவேதா, இது ரிமோட் ஏரியா, ஆட்டோ வேற கிடைக்காது. இந்த நேரத்தில் கார் வேற,
ஐயோ இல்லை பரவாயில்ல, நான் நடந்தே போய்க்கிறேன்.
பைக் கூட இல்லை, ஃப்ரெண்டு எடுத்துட்டு போயிட்டான்.
பரவாயில்ல ஆதி, கவலைப்படாதீங்க, நான் நடந்தே போய்க்கிறேன். நான் வரேன்.
ஷட்,
ஹலோ, யாரு? இல்லைங்க, ராங் நம்பர். அதான் சொல்றேன்ல சார், நம்பரை கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணிட்டு கால் பண்ணுங்க. ஐயோ சார், புண்ணிய குடி நீங்க யாரும் கிடையாது. உங்களுக்காக வேணா நான் தான் என் பேரை புண்ணிய குடின்னு மாத்தி வச்சுக்கணும். அதெல்லாம் இப்ப நடக்கிற காரியமா? போனை வைங்க சார். அச்சச்சோ, டிவிடி வாங்குறதுக்காக வந்து கடைசியில் அதையும் மறந்துட்டேனே. ச்சே. என்னங்க திடீர்னு பைக்ல எல்லாம் வரீங்க?
ஃப்ரெண்டு நேற்று வாங்கிட்டு போயிருந்தான், இப்போ தான் கொடுத்தான்.
ஓ சரிங்க, நான் உங்க வீட்டுல டிவிடியை மறந்து.
அதான். ம், இந்தாங்க.
ஓ thank you.
சரி வாங்க உட்காருங்க, பக்கத்தில் இருக்க ஆட்டோ ஸ்டாண்டில் விட்டுருந்தேன்.
இல்லைங்க, நான்
என்னங்க இவ்வளோ யோசிக்கிறீங்க? மறுபடியும் இங்கேருந்து லொங்கு லொங்கு நடக்க போறீங்களா? வாங்க உட்காருங்க.
இல்லை, அது வந்து
ஏன் ஹஸ்பண்ட் முன்னால் மட்டும்தான் உட்கார்ந்து பாலிசி தான் வச்சிருக்கீங்களா? அடா வாங்க வந்து உட்காருங்க, விட்டு போயிருந்தேன்.
ம்
வாங்க.
டேய் இறங்குடா.
டேய் சந்தோஷ், எங்க போற?
டேய், அவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்கேயே தடுத்து நடு ரோட்ல அவனை 4 சாத்து சாத்தணும்டா.
இதை பாரு சந்தோஷ், அவசரப்படாத. அவன் மேல மட்டும் தப்பு இல்லை, உன் சிஸ்டர் தானே அவனை லவ் பண்ணிட்டு இருக்கா. நீ இப்ப போய் அவன் மேல கை வச்சனா உன் சிஸ்டரே அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவான்.
அப்போ அவனுக்கு கை கொடுத்து என்ன வாழ்த்து சொல்ல சொல்றியா?
இல்லடா, அவனை அடிக்கணும். ஆனா அடிச்சது நீ தான் யாருக்கும் தெரியக்கூடாது. நிதானமா யோசனை பண்ணு. உன் மாமா கிட்ட தான் அவன் லவ்வை பத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கல, அவர்கிட்ட போய் பேசு. ஏதாவது ஐடியா பண்ணி அவனை ஸ்ட்ராங்கா அடிக்கணும்டா.
அத்தை
வா அனு, வா.
இந்தாங்க, முதல்ல இதை வாங்கிக்கோங்க.
ஏன் அனு இதெல்லாம் வேற வாங்கிட்டு வர?
அதை கொடுங்க.
ஒரு நிமிஷம் நீ உட்காரு, நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டு வரேன், இரு.
அதான் நான் பார்த்தனே, வரும்போது நீங்க இப்படி கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. முதல்ல அதை கொடுங்க அத்தை.
ஐயோ வேண்டாம் அனு.
சொன்னா கேளுங்க, விடுங்க.
என்ன அனு?
இந்த மாதிரி கடந்து அவஸ்தைப்படணும்னு உங்களுக்கு என்ன தலையெழுத்தா அத்தை? ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? அத்தை, சக்கரை எங்க வச்சிருக்கீங்க?
இத வர அனு.
நீங்க வர வேண்டாம், அங்க இருந்தே சொல்லுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
அலமாரியில ரெண்டாவது தட்டுல கடைசியா ஒரு வெள்ளை டப்பா இருக்கு பாரு, அதுதான் சக்கரை டப்பா.
ஆ சரி சரி,
என்ன அனு, எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன் அத்தை.
ம்.
அத்தை, இந்தாங்க காஃபி வாங்கிக்கங்க.
நீ உட்காரு, மேல உட்காருமா.
இருக்கட்டும் அத்தை, அதனால என்ன?
என்னம்மா, வீடு தேடி வந்த உனக்கு நான் தான் காப்பி போட்டு கொடுக்கணும், ஆனா நீ எனக்கு செய்யற.
என்ன அத்தை நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் இதுக்காக பெருமைப்படுறேன். நீங்க ஏன் இப்படி எல்லாம் நினைக்கிறீங்க? சரி, காஃபி ஆறிட போறது, குடிங்க. என்னத்த காஃபி ஓகே தானே? நீங்க போடுற மாதிரி இல்லைனாலும் ஒரு அளவுக்கு ஓகே தானே?
உனக்கு என்னம்மா, நல்லா தான் போட்டிருக்க. ஏனு மஞ்சு, நிவேதா, சந்தோஷ் எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல.
கூட்டிட்டு வரணும்னு தான் நினைச்சேன் அத்தை.
ம்
ஆனா மஞ்சு காலையில காலேஜ் கிளம்பி போயிட்டா.
ம்
இந்த நிவேதாவும் சந்தோஷம் ஆளுக்கு ஒரு பக்கமா கிளம்பி போயிட்டாங்க.
ம்
சரி, எனக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டி இருந்துச்சு, அதான் நான் மட்டும் தனியா கிளம்பி வந்துட்டேன்.
என்ன விஷயம் அனு? நிவேதாவுக்கு வேற ஏதாவது வரன் வந்திருக்கா?
இல்ல அத்தை, இந்த காமேஷ் பையனை நம்பி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வீட்டுக்கு வர சொன்னதுலயே எனக்கு நல்ல அனுபவம் கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறமும் நிவேதாவோட கல்யாண விஷயத்துல நான் அவசரப்படுறதா இல்ல அத்தை. இப்போ நான் உங்களை பார்க்க வந்தது வேற ஒரு விஷயத்துக்காக.
என்ன விஷயம் சொல்லு அனு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடி இருக்காங்க, ரொம்ப நல்லவங்க, ரொம்ப பெரிய கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க பையன் இந்த சோஷியல் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு தெரிஞ்ச ஒரு அனாத ஆசிரமத்துக்கு டெம்பரரியா ஒரு 6 மாசத்துக்கு ஏதோ ஒரு இடத்த கேட்டாங்க. அவங்க நம்ம லேண்டை பார்த்துருக்காங்க அத்த. அதான் மாமா வாங்கியிருந்த லேண்டு.
ஓ, உன் பேருக்கு நான் மாத்தி எழுதி கொடுத்தேனே அந்த லேண்டா?
ஆமா அத்த, அந்த அனாதாசிரமத்துக்காக 6 மாசம் வேணும்னு கேட்டாங்க அத்த. நான் கூட இது சம்மந்தமா அவர்கிட்ட சொன்னேன். ஆனா அவரு இது அப்பா சம்பாதிச்சு வாங்கின லேண்டு, இது சம்மந்தமா அம்மா தான் எல்லா முடிவும் எடுக்கணும், நமக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
இந்த முடிவெடுக்கிற உரிமையாவது எனக்கு கொடுத்தானே, ரொம்ப சந்தோஷம்.
என்னத்த சொல்றீங்க? எனக்கு எதுவுமே புரியல.
உனக்கு புரியாது அனு, எதுவுமே உனக்கு புரியாது. நீ புரிஞ்சுக்காம இருக்கிறதும் ஒரு வகையில நல்லதுதான். எல்லாருக்கும் நிம்மதி.
சரி அத்த, இந்த இடம் விஷயமா நீங்க என்ன சொல்றீங்க? அக்ரிமெண்ட்லாம் கூட ரெடி பண்ணிடலான்ட்டாங்க அத்த. எல்லாமே பக்காவா பண்றேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்ல மனுஷங்க.
எனக்கு எதுக்கு அனு இந்த சமாதானமும் விளக்கமும்? அது உன்னோட இடம், உன் பேர்ல இருக்கு. நீ இஷ்டப்பட்டா எது வேணாலும் செய்யலாம். இத ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு ஏன் முடிவை கேட்க வந்திருக்கியே?
இல்லத்த, அந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே நிறைய கனவுகள் இருந்துச்சு. ஆனா அந்த கனவுகள் நிறைவேறல. அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அது நிச்சயமா நிறைவேறுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கத்த. அதனால அந்த லேண்ட்ல என்ன நடந்தாலும் அது உங்க ஆசீர்வாதத்தோட தான் நடக்கும். அதான் என் ஆசை.